போன ட்ரிப்பு பழம் எடுக்கையில் நல்ல மழை குற்றாலத்தில், அதனால் பழம் எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. இப்போ அப்படி இல்லை, மழை நல்லா வெறிச்சிருக்கு. ஸோ மழை வெறிச்சனால எங்களுக்கு பழம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த பேக் எதுக்குன்னா, இந்த பேக்கில் தான் நாங்கள் மொத்தமாக போடுவோம். கீழே போட்டால் அந்த பழம் வந்து டேமேஜ் ஆயிரும். டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த பேக் எப்போதுமே நாங்கள் தொங்க விட்டுருப்போம். இந்த துரியன் பழத்தோட விதை கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காண்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கிடச்சிருச்சு. இந்த துரியன் பழத்தையும் எடுத்து பைக்குள்ளே போட்டுக்கிடுதேன். பாருங்க, நாங்கள் மங்குஸ்தான் பழம் இறக்கிறதுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எங்கே போக போகிறோம்னா கண்ணுப்புளிமேட்டு போகிறோம். ஸோ ஆட்களெல்லாம் தூக்கி போட்டாச்சு. இது ஒரு அண்ணன், அடுத்து அங்கே ஒரு அண்ணன் உட்காந்துருக்காவோ, அங்கே மாப்பிள்ளை உட்காந்துருக்காவோ டிரைவிங் பண்ணிட்டு. எதில் உட்காந்துருக்கோம்னா ஜீப்பில் தான் இன்னைக்கு போகிறோம். நான் பாருங்கள், பெட்டியெல்லாம் ஏற்றி போட்டாச்சு. கண்ணுப்புளிமெட்டு ஆர்ச்சியில் நிற்கும். அது என்னென்னா பார்க்கிங்க்கு டிக்கெட் வசூல் பண்ணுதாங்க. ஸோ அந்த ஆர்ச்சியில் அந்த கார் நவுண்டதுக்கப்புறம் தான் நாங்கள் போக முடியும். இது கண்ணுப்புளிமெட்டு கார் பார்க்கிங்கு. இந்த சைடு பார்த்துக்கிட்டு இருக்கிறது பூரா கண்ணுப்புளிமெட்டு குண்டார் டேமு. ஸோ அங்கே சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் நிறைய இருக்காங்களா, பழ வியாபாரிகள் வரிசையாக இருப்பாங்க. பழத்தை சீவி வச்சுக்கிட்டு வியாபாரம் பார்ப்பாங்க, டூரிஸ்ட்டுக்கு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் குண்டாறு டேமு. ஸோ இதுக்கு மேலே தான் நாங்கள் இன்றைக்கி போகணும் பழம் எடுக்க. கன்னிப்புளிமெட்டு மலைக்கு கீழே அடிவாரத்தில் நிற்கும். இதுக்கு மேலே ஜீப்பு கொண்டு போக மாட்டோம். இங்கே நீ படிட்டு இங்கேருந்து பெட்டியை செமந்து தான் எடுத்துகிட்டு போவோம். இது மேலே மலைக்கு உள்ளே போகக்கூடிய கேட்டு. ஸோ இதில் சைடு வழியாக கண்ணுப்புளிமெட்டில் என்னென்னா மேலே குளிக்க அலோவ் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா ஜீப்பெல்லாம் மேலே ஓடாது. கீழே நீங்கள் அங்கே டேம் இருக்கா, குண்டார் டேமு, அந்த டேமுக்கிட்ட பார்க்கிங் இருக்குது. அங்கே நிப்பாட்டிட்டு ஸோ அங்கேருந்து நீங்கள் நடந்து தான் போய் குளிக்கணும். நிறைய பப்ளிக் ஃபால்ஸாக ஆக்கிட்டாங்க. மொதல் ப்ரைவேட் ஃபால்ஸ் நிறைய இருந்தது. அதையே பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்கும்னு. இதில் தான் ஜீப்பு மேலே போயிட்டு கீழே வரும். குளிக்க வச்சு ஆட்களை எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போதைக்கு ஜீப் எதுவும் அனுமதிக்கலை. ஆனால் நீங்கள் நடந்து போய் குளிச்சுட்டு வரலாம். டேமை தாண்டினதும் அங்கே ஒரு ஆறை கடந்தோமா, இப்போ அடுத்து ஒரு ஆறை கடக்கணும். பாருங்கள், இந்த ஆறில் எவ்வளோ ஆக்ரோஷமாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்குன்னு. ஸோ அது கிளார் அடிக்காதனால தெளிவாக தெரில. முதல்ல ஒரு ஆறை கடந்தோமா, இப்போ அடுத்த ஆறு ரெண்டாவது ஆறை கடக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் ஆக்ரோஷமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை தான் கடந்து போகணும். இதில் தான் நாங்கள் அங்கேருந்து மலையிலேருந்து கீழே இறங்கிலையும் செமந்து கொண்டு வருவோம்.
அப்படியே ரெண்டு ஆறையும் கடந்து வந்தோம். இதில் ஒரு பப்ளிக் ஃபால்ஸ் இருக்குது. இதில் அது காமிக்க உங்களுக்கு. அங்கேருந்து ரெண்டு ஆறை கடந்து வந்திருக்கோமா. அடுத்து இங்கே என்னென்னா ஒரு பப்ளிக் ஃபால்ஸ் இருக்குது. இங்கே யார் வேணாலும் குளிக்கலாம். இப்போ அனுமதிச்சிருக்காங்க. அது நான் காமிக்க, இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. செம்மையாக இருக்கும் இங்கே குளிக்கிறதுக்கு. நம்ம பாருங்கள், அங்கேருந்து அப்படியே மேலே நடந்து வந்தோம். இன்னும் 1 கிலோமீட்டர் எங்களுக்கு நடந்து போகணும். ஸோ அதில் வார வழியிலேயே உங்களுக்கு இங்கே ஒரு பப்ளிக் ஃபால்ஸ் உண்டு. இந்த ஃபால்ஸ்லேயும் குளிக்கலாம். ஒரு சில பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் யார் வேணாலும் குளிக்கலாம். அந்த ஃபால்ஸுக்கு மேலே இருந்து வர தண்ணியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இருந்து ரெண்டு பேரை அங்கே பிரித்து விட்டாச்சு வேறு தோப்புக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் இந்த தோப்புக்கு போகிறோம். ஒரு வழியாக ஆறுகள்லாம் கஷ்டப்பட்டு கடந்து மங்குஸ்தான் எஸ்டேட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ அன்றைக்கி பாருங்கள் மங்குஸ்தான் மரங்கள். இன்னும் ஒவ்வொரு மரத்துலேயும் தேடி தேடி எடுக்கணும். யாருக்கில்லே ரெண்டு மூணு பறி பறித்த மரங்கள் தான் இது. ஸோ இதில் ஒன்று ரெண்டு தப்பு காய் கிடக்கும், பழுத்த பழங்கள். இதைத்தான் இன்றைக்கி நாங்கள் எடுக்க போகிறோம். தப்பு காய் தானே எடுக்க வந்திருக்கோம். பாருங்கள், இந்த மரம் முழுக்கும் எடுத்தாச்சு. அதில் ஒரே ஒரு பழம் மட்டும் மங்குஸ்தான் பழம் கிடக்கு. அதை உங்களுக்கு மேலே ஏறி காமிக்க பாருங்கள். மரத்து மேலே ஏறிட்டேன். இந்த ஒரு மரத்தில் இந்த மாதிரி ஒரு காய் மட்டும் தப்பு காய் கிடக்கு பாருங்கள். இந்த மாதிரி காய்கள் இன்னைக்கு பிறக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அதே மாதிரி சில விஷயங்கள் நான் சொல்லுறது உங்களுக்கு புரியாது. தப்பு காய் தப்பு காய்னா அது தப்பான காய் கிடையாது. அது வந்து பறிக்கும் போது விடுபட்ட காய்கள். அதே மாதிரி பிஞ்சு காயாக இருக்கும்ல, அந்த காய்களை வந்து நாங்கள் விட்டுருவோம். ஸோ அது விளைஞ்சி தான் இப்போ வந்து ஒன்று ரெண்டு மரத்துக்கு இருக்குது. அதைத்தான் எடுக்க வந்திருக்கோம். அதனால அதை தப்பு காய் தப்பு காயினே சொல்லுவோம். அது தப்பான காய் கிடையாது. சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் துரியன் பழத்தோட விதை கேட்டிருந்தாரு. ஸோ இன்னைக்கு கலெக்ட் பண்ண முடியுதான்னு பார்க்கேன். முடிஞ்சால் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அன்னைக்கு போன எஸ்டேட்டு வேறு, இன்னைக்கு வந்திருக்க எஸ்டேட்டு வேறு. இந்த எஸ்டேட்டில் கிடந்ததுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கலெக்ட் பண்ணி வச்சுருப்பேன். அன்னைக்கு மங்குசான் பழம் எடுக்கையில் பயங்கர மழை. ஒரு வாரமாக குற்றாலத்தில் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ 2 நாளாக மழை குறைஞ்சிருக்கு. அதனால் பழம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இதை பாருங்கள், இதுதான் தப்பு காய். இப்படி பேக்கில் போட்டுருவோம். ஏன்னா இந்த பேக் எதுக்குன்னா டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த பேக்கு. வீட்டிலேருந்து கிளம்பும் போதே காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ஆனால் இத்தனை மலை ஏறி மேலே வந்ததுனால பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு பம்பளிமஸ் ஒன்று பிடுங்கியிருக்கேன். இன்னொன்று இது கீழே விழுந்து கிடந்தது. ஸோ அது நல்லா இருக்காது. இந்த பம்பளிமஸ் எப்படின்னா இது தரத்து காய். ஸோ எனக்கு பசி எடுக்குனாக்கில் இந்த ஒத்த காயை மட்டும் பிடுங்கியிருக்கேன். இது கீழே விழுந்தது. ஸோ அது சாப்பிட்றதுக்கு லாய்க்கு இருக்காது. அதனால் அது தூரப்பட்டுருவோம். ஸோ இதை நறுக்கி சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு என் பசியை போக்க போகிறேன். திரும்ப மத்தியானத்துக்கு சாப்பாடு ஆல்ரெடி கொண்டு வந்துட்டேன். அந்த சாப்பாடு இருக்குது இங்கே.
தரத்து காயாக இருந்தாலும் இனிப்பாக தான் இருக்குது. லைட்டாக தான் புளிப்பு இருக்குது.
நீங்கள் சொல்கிறது பொய். இது வந்து வெள்ளை.